அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம Madurai க்கு மிகப்பெரிய ஆபத்து ஒண்ணு வந்திருக்கு. அதாவது arrittapatti அந்த கிராமத்தை, அந்த கிராமம் மற்றும் அதை சுற்றிலும் இருக்கக்கூடிய ஒரு பத்து கிராமங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்தக்கூடிய கூடிய ஒரு நாசகரமான திட்டம் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மத்திய அரசினுடைய செயல்பாட்டுல வேதாந்தா நிறுவனத்தின் இந்துஸ்தான் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற அந்த நிறுவனம் தான் வந்து tungsten தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலையை தொடங்குறதுக்கான ஒப்பந்தத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஆஹ் இப்ப இது குறித்து வந்து சொல்ல நம்ம arrittapatti மக்கள் மற்றும் அதை சுற்று வட்டார மக்களுக்கு எல்லாரும் வந்து அதற்கு எதிராக போராட்டங்களையும் தன்னுடைய க எதிர்ப்புகளையும் ஆஹ் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது போல பல்வேறு கட்சிகள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன் பாத்துக்கிறோங்க, அதாவது ஆஹ் ஏன் எனக்கு என்ன சொல்ல, எனக்கு சில சமயங்கள் தோணும், ஏன் நம்ம மாநிலத்துக்கு மட்டும் இது போன்ற அபாயகரமான திட்டங்கள், எவ்வளவோ மாநிலங்கள் இருக்கு, அங்கெல்லாம் வந்து இந்த பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய அஹ் திட்டங்கள்லாம் கொண்டு வாங்காம நம்ம மாநிலத்துக்கு மட்டும் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தா, ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல அந்த மாநிலத்துடைய அப்பன் தகப்பனா இருக்கேன், நம்மளுக்கு மத்தவன் தகப்பனா இருக்கேன், அதுதான் முக்கிய காரணம். இந்த arrittapatti யில இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த மலைகள் மிக வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. அது ஒரு சமணர் படுக்கை. அது மாதிரி பாத்தீங்கன்னா அங்க பல்லுயிர் அஹ் தலமாகவும் வந்து ஏற்கனவே தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க, சரியா, இயற்கை சூழல் இந்த பகுதி அப்படின்னு. ஆனா இப்ப அந்த மக்கள் இன்னைக்கு போயிட்டு Madurai கலெக்டர் சங்கீதா அவர்களை சந்திச்சு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, எங்க பகுதியை வந்து பல்லுயிர் அஹ் பெருக்கத்தினுடைய பகுதியா மட்டும் இல்லாம பாதுகாக்கப்பட்ட மண்டல பகுதியாக, இயற்கை சூழல் பாதுகாக்கப்பட்ட மண்டல பகுதியாக அறிவிக்கணும். ஏன்னா நம்ம தஞ்சாவூர் இதுல அறிவிச்சிருக்காங்க பாருங்க, தஞ்சை மண்ணை டெல்டா மண்ணை அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி இதையும் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமா அறிவிக்க வேணும் அப்படின்ற கோரிக்கை வச்சிருக்காங்க. அதற்கு வந்து சங்கீதா மேடம் அவர்கள் வந்து, கலெக்டர் அவர்கள் வந்து, இல்லப்பா இந்த மாதிரி திட்டமே என்ன வர்ற மாதிரி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, மத்திய அரசு மட்டும் தான் அறிவிச்சிருக்காங்க, மாநில மாநில அரசுல இருந்து அந்த மாதிரி தகவல் எதுவும் வரல, ஆஹ் பாத்துக்கிறோம், வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வாங்கி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. பாருங்க எப்படிலாம் காது ஊத்துறாங்கன்னு பாருங்க. திட்டம் வர்றது தெரியாம கூட இருக்கிறாங்களா? தெரியாம எப்படி இது வெளியாகுது? அறப்போர் இயக்கமும் சொல்லியிருக்காங்க, பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திமுக கூட்டணி செய்யக்கூடிய Madurai எம்பியான வெங்கடேசன் அவர்களே வந்து இதை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்க, எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்க, அங்க நடிக்கிற மாதிரி நடிப்பாங்க. நம்ம தான் திருந்தணும், மக்களாகி நம்ம தான் திருந்தணும். அதாவது நீ எல்லாம் பாருங்க, ஆஹ் கேரளாவுக்கு இங்க இருந்து மலையை வெட்டி போறான், எங்க இருக்க மண் வளங்களை மலை வளங்களை இயற்கை வளங்களை பூரா அழிக்கிறாங்க. நம்ம அதை பத்தி கண்டுக்கிறாம நம்ம அதே நம்மளுக்கு வந்து எப்படின்னா, நம்ம இப்ப இதற்கு முன்னாடி எவ்வளவு போராட்டம் நடந்திருக்குல்ல, இப்ப மீத்தேன் போராட்டமா இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் போ போராட்டமா இருக்கட்டும், நீற்றினோ போராட்டமா இருக்கட்டும், நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில நடந்திருக்குல்ல. இதுல யார் ஆட்சிகள் நடந்துச்சு? நம்ம மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து போட்டு எங்களை காப்பாத்து காப்பாத்து கொலைகாரன்ட்டே கத்தியை கொடுத்து போட்டு என்னை அறுக்காரா அறுக்காரான்னு சொல்ற மாதிரி இருக்கு. நம்ம தஞ்சாவூர்ல நடந்துச்சு, இங்க நீட்டுனா தட்டு இப்ப நல்லா சுத்தி நடந்துச்சுல. அப்ப நம்ம ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கமே, நாளைக்கு அங்க நடக்கிற நம்ம வீடு நடக்கும்ன்ற விழிப்புணர்வு நம்ம என்னைக்கு வருதோ அன்னைக்கு நம்ம முழிச்சுக்கிடுவோம், சரிங்களா? இதெல்லாம் பாருங்க.
பாருங்க, அதை கொண்டு வர்றது இந்திய தேசியம், அதை ஆதரிக்கிறது திராவிட தேசியம், அதை எதிர்க்கிறது தான் Tamil desiyam. Tamil desiyam தான் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிறங்க, சரிங்களா? இதற்கு இன்னும் சீமான் அவர்கள் குரல் கொடுத்துருக்காரு. ம் நல்லா மக்கள் சிந்திச்சு பாருங்க. நம்ம போய் எங்களுக்கு ஒரு போக விவசாய தண்ணி வேணும், இரு போக விவசாய தண்ணின்னு சொல்லி கிடையா கடந்து மனு கொடுப்போம், கொண்டாட மாட்டாங்க. எங்களுக்கு வந்து சாலை சாலை போக்குவரத்து வசதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்போம், கொண்டாட மாட்டாங்க. பஸ் வசதி வேணும் கேட்போம், பள்ளிக்கூட வசதி வேணும்னு கேட்போம். நம்ம எவ்வளோ வசதிகள் கேட்போம், எவ்வளோ தன்னோட அடிப்படை தேவைகளை கேட்போம், கொண்டாட மாட்டாங்க. நம்ம கேட்காத கொண்டாந்து வளர்ச்சி கொண்டாந்து நம்ம ஊரை நாசம் பண்ணுவாங்க. பர பரந்தூர் விமானத்துல ரெண்டரை எண்ணூறு நாளைக்கு மேல மக்கள் போற ரெண்டரை வருஷம் ஆகி போச்சு. போராட்டம் மூணு வருஷத்துக்கு தொடப்போகுது, போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அதுக்கு விடிவு காலம் கிடைக்கல. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சியில வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆளும் அரசை வந்து அதிக ஆட்சிக்கு அமர்றாங்க. மூணு வருஷம் கழிச்சு திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாநிலங்கள் எம்பி தேர்தல் வருது. அவங்க அந்த மூணு வருஷத்துல அவங்க அந்த தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததுல மது ஒழிக்கணும்னு சொன்னாங்க, கொண்டாடல. எட்டு வழி சாலை நிப்பாட்டுன்னு சொன்னாங்க, கொண்டாடல. அஹ் நிப்பாட்டல. அது நேர குறைப்பு சாலைன்னு சொல்லி கொண்டாந்தாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை மூடும் இது அந்த நிலா விரிவு நாங்க இது ஒண்ணு சொன்னாங்க, அதையும் பண்ணல. நம்ம பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துக்கு வந்து நாங்க வந்து தீர்வு காணுவோம்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணல. கொடநாடு வழக்கு தீர்வு காணுவோம் இல்லை. ஸ்டெர்லைட் ஆலை எங்க தூத்துக்குடி நடந்துச்சுல, தூத்துக்குடி நடந்தவங்களுக்கு வந்து இவங்க இந்த ஆட்சியிலையும் பதவி உயர்வு கொடுத்தாங்க. அவன் ஆட்சியில சுட்டு கொண்டாங்க, இவங்க ஆட்சியில பதவி உயர்வு கொண்டாங்க. ஆனாலும் நம்ம மனுஷன் திரும்பி இந்த மூன்று ஆண்டு கழித்து அந்த அப்படிப்பட்டவர்களுக்கு நம்ம அதிகாரத்தை கொடுத்துருக்கோம். அப்ப அப்ப அவங்க அதிகாரத்துல இருக்கவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க எவ்வளவு வச்சு செஞ்சாலும் தாங்கிக்கிறாங்க, அப்ப இவங்களை வச்சு செய்யணும்டா அப்படின்னு நம்ம நம்ம எவ்வளவு கட்ட செஞ்சாலும் நம்ம பக்கம் ஓட்டு போறோம்னா அப்ப நம்ம எதுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு அப்படின்றதானே ஆட்சியாளருக்கு வரோம். அப்ப திருந்த வேண்டியது மக்களாகிய நாம் தான். ஆனா விடக்கூடாது. மக்களாகிய நம்ம வந்து இது எப்படி பிடிச்சது, ஏன்னா இதனுடைய பாதிப்பை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கெங்க எப்படி நடக்குது இந்த வளர்ச்சின்ற பேர்ல, ஆஹ் விஞ்ஞான வளர்ச்சின்ற பேர்ல வந்ததுனால என்னென்ன பாதிப்பு நம்ம ஸ்டெர்லைட் ஆலை அங்க பாக்குறோம், தூத்துக்குடியில பாக்குறோம், அங்க எண்ணூர் துறைமுகத்துல பாக்குறோம். இங்கெல்லாம் மக்கள் அவதிப்படக்கூடியதை நிறைய க வாயு கசிவுகள் வருது, அமோனியா வாயு கசிவுன்னு சொல்லி சில சமயம் நியூஸ்ல பார்க்க வேண்டியிருக்கு. அதனால நம்ம இதுல இருந்து விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிறணும், சரிங்களா? நம்ம தரகர் கையில ஆட்சியில கொடுத்து போட்டு அப்புறம் நம்ம கத்தி கதறி ஒன்றும் நடக்க போறதில்ல. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.